முருகப்பெருமானுடைய படம் இருக்கணும். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, அவங்க முருகப்பெருமானுடைய படம் மயிலோடு இருக்கணும்.
ம்.
மயிலில் என்ன விஷயம் இருக்குது அதை பற்றிலாம் பேசணும். அந்த மயில் வந்து இயற்கையான அந்த மயிலுடைய தன்மைக்கு மயில் மயிலுடைய ரெக்கையெல்லாம் வைப்பாங்க தெரியுமா எல்லா இடத்துலையும்.
ஆமாங்க, ஆமாங்க.
இந்த மயில் ரெக்கைக்கு மகத்துவம் இருக்குது.
பூஜைல வைப்பாங்க.
என்னன்னு கேட்டால் மனச்சலனத்தை போக்குற அந்த மயிலுடைய காற்று இருக்குல்ல, அந்த அதில் அந்த ரெக்கையில் வர வர்ற காற்று உங்களுடைய ம டிப்ரெஷனை போக்கும்.
ம்.
அவ்வளவு தன்மைகள் அதில் இருக்குது. அதனால் மயிலுடன் கூடிய முருகப்பெருமானுடைய படம் வீட்டு முன்னால் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லை இல்லை நாங்கள் பெருமாளை கும்பிட்றவங்க, நாங்கள் நாமம் போடுறவங்கன்னு சொல்லுவாங்க ரொம்ப பேர். தாராளமாக ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய படத்தை வச்சுக்கிறது மிக பெரும் சிறப்பு. திருப்பதின்னு சொல்லுவாங்க எல்லாருமே, கண்டிப்பாக கிடையாது. ரங்கநாதருடைய படம், ஸ்ரீரங்க ரங்கநாதருடைய படம் தாயாரோட வீட்டு முன்னால் இருந்தால் மிகப்பெரிய மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும். இந்த பிரச்சனைகளை வல்வினைகளை போக்குறதுக்கு விஷ்ணு துர்க்கையினுடைய படம் வந்து பெண்கள் படத்தில் சொல்கிறேன், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் படம், விஷ்ணு துர்க்கையினுடைய படம் முன்னால் இருந்தால் இன்னமும் சிறப்பு.
ம். சொல்லுங்க.
விஷ்ணு துர்க்கை, துர்க்கையில் வந்து மொத்தம் வந்து எட்டு துர்க்கை, எட்டு எட்டு அம்சங்கள் வரும்.
ம்.
அதில் வந்து விஷ்ணு துர்க்கை என்பவள் மிக சிறப்பு, சங்கு சக்கரத்தோடு இருப்பாள். அந்த படம் வீட்டில் இருந்தால்